2025 வருஷம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிற படங்கள்லாம் என்னென்னன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும்னு நினைக்கிறேன். ஏன்டி கேட்டிங்கன்னா ஏதோ ஒரு 2 படம் வருது, 5 படம் வருது, 10 படம் வரனா கூட பரவாயில்ல, கிட்டத்தட்ட ஒரு 16 படம் வருதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவ்வளோ படங்களும் கண்டிப்பாக வராதுன்னு நம்மளுக்கு கிளியராக தெரியும். இருந்தாலும் இந்த 2025 வருஷம் பொங்கல் ஆக்குபை பண்ண பார்த்த படங்கள்லாம் என்னென்னன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருவோம். அதை பார்க்கும்போதே இந்த பொங்கலுக்கு என்னென்ன மாதிரியான படங்கள்லாம் வரும்ன்றதையும் ஒரு அனலைசிஸில் சொல்லிடுறேன். அதில் கிளியராக என்ன படம்லாம் வரும்னு அவ்வளோலாம் யோசித்தவங்க ஒரு வாரம் தான் இருக்குது. நம்ம எப்படியும் வீக்லி டாப் 10லாம் பண்ணுவோம். ஸோ அதில் பார்த்துப்போம். அப்புறம் இந்த பொங்கல்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேட்டா போகுது. ஏன்னா ஜனவரி 10 பொங்கலை முன்னிட்டு வருது, ஜனவரி 14க்கே படம் வருது. அது மட்டும் இல்லாமல் ஜனவரி 17 வருதையும் பொங்கல் படங்கள்ன்ற மாதிரி ஆகிடுவாங்க. ஆக்சுவலி ரியலாகவே அந்த டைமில் காணும் பொங்கல்லாம் வந்துட்டு இருக்கும். ஆனால் அதை நம்ம இந்த லிஸ்ட்டில் எடுக்கிற மாதிரி இல்லைன்னு தான் சொல்லணும். அதில் நம்ம தமிழ் படங்கள்னு பார்க்கறது தாண்டி அதர் லாங்குவேஜ் படங்கள் இன்னும் நிறைய வருது 17ல. ஸோ நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிற படங்கள் பொங்கலை முன்னிட்டே வச்சுப்போமே. சரி, இல்லை முதல்ல 10 ஹவர்ஸ் அப்படின்ற படம் பார்த்துருவோம். ஏன்னா நம்ம சிபிராஜ் ஹீரோவா பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படம் பொங்கல் ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி ஒரு போஸ்டர் வந்திருக்கு, ஆனால் தேட்டரில் ரிலீஸ் ஆகிற மாதிரி எந்த ஒரு அறிகுறியும் பெருசாக தெரியல. அடுத்ததா 2K love story நம்ம சுசீந்திரன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. பாலசரவணன் மூஞ்சி படம் தான் கொஞ்சம் தெரிஞ்ச மாதிரி இருக்கு. அப்புறம் சிங்கம் புலி, ஜேபி, நம்ம ஜிபி முத்துலாம் கூட இருக்காங்க. ஸோ சைடில் ஊது பார்க்கும்போது தெரியுது. எனவே சுசீந்திரன் நல்ல டைரக்டர், நல்ல படம் பண்ணுவார் நம்பிக்கைலாம் போய் ஈஸ்வரன் படம் பார்த்ததுக்கு அப்புறம் இந்த மனுஷன் ஏதோ பணத்துக்கோசம் படம் பண்றாரோன்ற மாதிரி தான் தோணுது. ஆக்சுவலி ஈஸ்வரன்ல அதுக்கப்புறமும் ஒரு 1-2 படங்கள் பார்த்தா அப்படிதான் தோணுச்சு. பாப்போம் இந்த 2K love story என்ன மாதிரி ஒரு படமா வருதுன்ட்டு. இது ஜனவரி 10 ரிலீஸ்னு சொல்லியிருக்காங்க. அந்த டேட்ல ஆகுதா இல்லையான்றதையும் கொஞ்ச நாள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததா கேம் சேஞ்சர். இந்த கேம் சேஞ்சர் படம் ஜனவரி 10 அந்த டேட்ல தான் ரிலீஸ் ஆக போகுது. இது கன்ஃபார்ம்டு 100% கன்ஃபார்மான ஒரு நியூஸா இந்த ஒரு படம் தான் நம்ம சொல்ல முடியும் கிளியரா. ஆக்சுவலி அதே சமயம் இந்த பொங்கலுக்கு ஒரு மிகப்பெரிய படம், பெரிய எதிர்பார்ப்பில் உள்ள படம் சொன்னாக்கா தெலுங்கு தமிழ் ரெண்டுத்துலையுமே இந்த ஒரு படமாக தான் இருக்க போகுது. ஆக்சுவலி தெரிஞ்சிருக்கவங்களுக்கு நம்ம ராம் சரண் ஹீரோவா நடிச்சு சங்கர் டைரக்ட் பண்ண படம். ஸோ அடுத்த படத்துக்கு போயிடுவோம். ஏன்னா இந்த வீடியோவில் வந்து நம்ம நிறைய விஷயங்களை பேசாமல் என்னென்ன படங்கள் சொல்றதுக்கே டைம் ஏக்கச்சக்கமாக ஆகும் போல இருக்கு. ஏன்னா அவ்வளோ படங்கள் இருக்கு. அடுத்ததாக குட் பேட் அக்லி. இந்த குட் பேட் அக்லி படம் வந்து பொங்கலுக்கு வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 1008 பேசினாங்க. ஆனால் இப்போ நெருக்கத்தில் பார்த்தீங்கன்னா அஜித்துடைய 2 படங்கள் ரெண்டுமே பொங்கலுக்கு வரப்போகுது, 2 படம் அஜித்துக்கு வரப்போகுது, பரவாயில்லையே ஒரு படமே வராது மனுஷனுக்கு 2 படம் அப்படி இப்படின்ட்டு ஆகா ஓகோன்னிட்டு இருந்தாங்க. ஆனால் ரெண்டும் எப்படி ஒரே நாளில் வரும் அப்படி இப்படின்ட்டு ஒரு டாக் ஓடிட்டு இருந்து ஒரு 2-3 வாரம் நல்லா. அதே சமயம் இந்த குட் பேட் அக்லி பொங்கலுக்கு வருதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நிறைய போஸ்டர்ஸ் கிடைச்சது. ஆக்சுவலி எல்லாம் ஃபேன் மேடாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஆளுங்க வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டா ஓவரா வந்து போஸ்ட் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அஃபிஷியலாக இந்த படத்துக்கு வந்து எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லாமல் இருந்து அதே சமயம் இந்த படம் வரதுக்கான அறிகுறியும் இல்லாம தான் இருக்கு. பொங்கலுக்கு அனௌன்ஸ்மெண்ட் ஆன ஒரு படத்தில் இந்த குட் பேட் அக்லி நிறைய ஆடியன்ஸ் எதிர்பார்த்தாங்க. அதுவும் ஒரு படமா இல்லாம 2 படமா வந்து ட்ரீட் கொடுக்கும்னு சொல்லிட்டு. பட் அது எல்லாத்தையுமே ஓவராலாக ஊற்றி முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலி கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுருந்தா குட் பேட் அக்லியாச்சும் எனக்கு தெரிஞ்சு பொங்கலுக்கு வந்திருக்கும். தேவையில்லாம இன்னொரு படத்தை வந்து உள்ள நுழைச்சி அது ஏற்கனவே வந்து இழுப்புறையில் இருக்கிற படம் தான். அந்த படத்தால் இந்த படம் வர அந்த ஒரு ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டும் குறைஞ்சி கடைசியில் நாங்களும் வந்து ஏப்ரல் கிட்ட வரும்ட்டாங்க. ஆக்சுவலி குட் பேட் அக்லியே நம்ம சம்மர் ரிலீஸாக தான் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் காதலிக்க நேரம் இல்லை. இந்த படத்தில் நம்ம ஜெயம் ரவி ஹீரோவா பண்ணியிருக்காரு, நித்யாமேனன் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட டேரக்டர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீக்லி டாப் 10ல பார்ப்பலாம். இந்த படம் வந்து ஜனவரி 14 பொங்கலை முன்னிட்டே வருதுன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த படமும் கன்ஃபார்மாக வரதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா வந்து இந்த டேரக்டர்லாம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அவங்க ஒரு விஷயம் நினைச்சா இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்காம இருக்குமா? அடுத்ததான் மதகஜ ராஜா. என்னவோ இந்த படம் வந்து நான் இன்னைக்கு தான் வந்து அப்டேட் பார்த்துட்டு இருக்கேன். ஜனவரி 12 பொங்கல் ரிலீஸ்ன்ற மாதிரிலாம் ஆக்சுவலி எல்லாம் ஃபேன் மேட் போஸ்டாக கூட இருக்கலாம். இது அஃபிஷியலாக இருந்துன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த படம் கிட்டத்தட்ட 2013 நான் டிக்கெட் வாங்கி ஏவிஎம்ல வந்து படம் ரிலீஸ் ஆகலன்னு சொல்லலாம். அந்த காசு கூட திருப்பி வரல எனக்கு. இனி அதெல்லாம் போயிட்டு போகுது. ஏன்னா இந்த படம் பார்த்துடணும் அப்படின்ற அந்த ஆர்வம்ன்றது இன்னும் குறையில தான் சொல்லுவேன். ஏன்னா கண்டிப்பாக நம்ம சுந்தர் சி சந்தானம் காம்போல காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ இது வந்து ஒரு ஓல்டர் ஒரு படமாக இருந்துட்டாலும் ஏதோ சின்ன என்டர்டைன்மெண்ட், அதுவும் இப்போ காமெடிக்கு பஞ்சம்லாம் இருக்க ஒரு காலகட்டத்தில் ஒரு பழைய காமெடியாக பழைய ஜோக்காக தான் இருந்தாலும் ஏதோ கொஞ்சம் நல்லா இருக்குமோன்ற ஒரு நம்பிக்கை நிறையவே இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஆனால் என்ன ஒன்று, இது ஒரு ரூமர் தகவலாக தான் இருக்கும், படம் வரதுக்கான வாய்ப்பு இருக்காதோன்ற மாதிரி தான் தோணுது. எனவே இதையும் இந்த பொங்கல் ரேஸில் வந்து களை இறக்கி விடுவாங்களான்றதை தாண்டி ரூமராக கண்டிப்பாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அதனால நம்ம வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் இடம் பிடிச்சு வச்சிருக்கோம். அடுத்ததாக மெட்ராஸ்காரன். இந்த மெட்ராஸ்காரன் படம் ஜனவரி 10ன்னு சொல்லிட்டு அவங்க போஸ்டர் விட்டுருக்காங்க. ஸோ இந்த படத்தை பற்றிலாம் பெரிய டீட்டெயில் ஒன்றும் சொல்ல முடியாது. பட் பொங்கல் ரிலீஸ்ல வருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி ஒரு பெரிய படம் ஒன்று வருதுன்றதுனால பொங்கலே ஒரு பெரிய சோலோ ரிலீஸோட வந்து பெரிய ஆக்குபைடோ போயிடும்னு பார்த்தாக்கா அந்த ஒரு படம் பின்வாங்கினாலும் வாங்கிச்சு, நண்டு சிண்டுலாம் கிளம்பி வரங்கிற மாதிரி எல்லாரும் வர நான் வரேன் நான் வரேன்ற மாதிரி வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் குறிப்பாக அந்த மெட்ராஸ்காரனை சொல்லி ஆகணும். எனிவே நம்ம யாருமே வந்து ரொம்பவே அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. பார்ப்போம் இந்த டைட்டிலுக்கான அந்த பவர்ன்றது இந்த படத்துலையும் இருக்கா இல்லையான்றதை. அதை தாண்டி இந்த பொங்கல் ரேஸ்ன்ற ஒரு பெரிய ஒரு ரேஸ்ல இந்த படத்தால் கலந்துக்கிறதுக்கான அந்த பவர்ன்றது கிடைக்குதான்றதையும் பார்க்கணும். ஏன்னா ஒரு ரிலீஸ் டேட்டுன்றது அவ்வளோ சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அடுத்ததான் நேசிப்பாயா. இந்த நேசிப்பாயா படம் ஜனவரி 14 ரிலீஸ் ஆகிறதா சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி ஒரு போஸ்டர் வந்திருக்கு. இந்த படம் வந்து நம்ம முரளியோட பையன் ஆகாஷ் முரளியா அவர் அறிமுகமாகிற படம். நம்ம சங்கர் பொண்ணு. அப்புறம் இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருக்கிறது விஷ்ணுவர்தன். ஸோ நேசிப்பாயான்றது நான் கொஞ்சம் எதிர்பார்க்குற படம் சொல்லுவேன். ஆக்சுவலி இந்த படம் இந்த பொங்கலுக்கு வந்துன்னா கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயம்ன்றது, ஏன்னா நம்ம விஷ்ணுவர்தன் நல்லாவே ரொமான்டிக் படம் பண்றவர். ஸோ பார்ப்போம் இந்த படம் வருதா இல்லையான்றதை. ஆக்சுவலி நம்ம பிஃபோரா வீடியோ பண்ணிட்டு இருக்கோன்றதுனால நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவாக தெரியல. எனவே இந்த பொங்கலுக்கு வந்து ஒரு 16 படங்கள் வந்து ரூமரா வந்திருக்குன்றதை வந்து நம்ம ஸ்கிப் பண்ணாம அதை வந்து பதிவு பண்ணிடணுன்றதுக்கோசம் தான் இந்த வீடியோ. அடுத்ததா படைத்தலைவன். படைத்தலைவன்றது வந்து போன இயர்லேயே செப்டம்பர்ல வருது, டிசம்பர்ல வரலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ பொங்கல் வெளியீடுன்னு சொல்லி அவங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலி இந்த படம் பொங்கல் வெளியீடுனா ஜனவரி 14 அந்த டைம்ல தான் வரும்னு நினைக்கிறேன். ஜனவரி 10க்கு ஒரு செட் ஆஃப் மூவிஸ், ஜனவரி 14க்கு ஒரு செட் ஆஃப் மூவிஸ் வரும் போல இருக்கு. நான் தான் வீக்லி டாப் 10ல என்ன பண்ண போறேன், எந்த டேட்டை லாக் பண்ண போறேன்னு தெரியல. இந்த பொங்கலுக்கு நிறைய படங்கள் பின்வாங்கினாலும் இந்த படைத்தலைவன் கண்டிப்பா பின்வாங்க கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம சண்முக பாண்டியனுக்கு வந்து ரொம்ப ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ல இருக்கிற ஒரு படமா நம்ம இந்த படத்தை சொல்லி ஆகணும். விஜயகாந்த் டெத்துக்கு அப்புறம் அவரை சினிமால நிலை நிறுத்துற மாதிரியான ஒரு படமா இந்த படம் அமையுன்ற மாதிரி நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான ரிலீஸ் டேட்ன்றது பொங்கல் அமையுதுன்றதும் ஒரு சம விஷயம். ஸோ அந்த சம விஷயம் நடந்துடணும் கண்டிப்பா. அடுத்ததா சுமோங்கிற படமும் வந்து ஒரு பழைய படம் தான், எடுத்து வச்சு ரொம்ப நாளாக வச்சுட்டு இருக்காங்க. பட் இப்போ வருது அப்போ வருதுன்னு இருந்தவங்க இப்போ ஏதோ ஒரு போஸ்டர்ல பொங்கல் ரிலீஸ்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ அதனால நம்ம வீடியோல இடம் பிடிக்க வேண்டியதா போச்சு. எனிவே சிவாங்கிறவர் வந்து காமெடி படங்களை நடிக்கிறான்றதை தாண்டி மொக்க படங்களை நடிக்கிறாங்க அந்த மனுஷன்ற மாதிரி சூதுகோம் 2லாம் பார்த்ததுக்கப்புறம் ரொம்பவே கிளியராக புரிஞ்சு போச்சு. அந்த பேரை இந்த சும்மாவாச்சு மாத்துதா, அதை விட முக்கியமாக இந்த பொங்கலுக்கு இந்த படம் வருதா இல்லையான்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்த்துருவோங்க. எனக்கு ஒரு போஸ்ட் கிடைச்சிருக்கு. ஸோ அதனால நம்ம இந்த லிஸ்ட்ல சேர்த்துட்டோம். அடுத்ததா தருணம். இந்த தருணம்ன்ற படம் பார்த்தீங்கன்னா ஜனவரி 10 வருதுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி இதுக்கும் ஒரு போஸ்ட் மாதிரி வந்திருக்கு. பொங்கல் வெளியிட இந்த படமும் வருன்ற மாதிரி தான் இருக்கு. ஆனால் சின்ன படங்கள்ன்றது நிறைய வரும்பொழுது அதுக்கான தேட்டர்கள்ன்றது ரொம்ப ரொம்ப குறைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ எக்கச்சக்கமான படங்கள் வருதுன்ற பொழுது இப்போ கேம் சேஞ்சருக்கே ஒரு பெரிய தேட்டர்கள் எடுத்துருவாங்க. ஸோ அதை மீறி தான் மீதி படங்களுக்குலாம். அது மட்டும் இல்லாமல் சொல்லப்போனால் ஒரு 2-3 படங்கள் பெரிய படங்களாகவே இருக்குன்னு சொல்லணும். அதை தாண்டி வந்து இன்னும் செகண்டரி படங்கள்லாம் இருக்கிறதுலாம் தாண்டி தருணம்ன்றதுலாம் வந்து யார் எவருண்டே பெருசாக தெரியல. ஸோ இதுக்கு என்ன மாதிரி தேட்டர் கிடைக்கும்னு தெரியல. அதனால இந்த பொங்கல் ரிலீஸுக்கு இந்த படம் கன்ஃபார்மாக வருதா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்த்தலாங்க. அடுத்ததா வணங்கான். ஆக்சுவலி வணங்கான்றது வந்து ரொம்ப நாளாக லாக் ஆகிட்டு இருக்கு. எனவே போன பொங்கலுக்கே இந்த படம் வருதுன்னு சொன்னாங்களோ, ஆக்சுவலி இந்த பொங்கலுக்காச்சும் வர மாதிரியான ஒரு விஷயம் அமைஞ்சிருக்கு. அதை தாண்டி லாஸ்ட் இயர்ல கூட மிஷின் சாப்டர்னு சொல்லிட்டு நம்ம அருண் விஜய்க்கு சாதாரணமாக வந்து அவ்வளோ கிரஷ்ல படம் வந்தாலும் அந்த படம் செம பர்ஃபார்ம் பண்ணுச்சு. ஸோ பொங்கல் நம்ம அருண் விஜய்க்கு லக்கி ஆகியிருக்கா இல்லையான்றதை இந்த வணங்கான் வெற்றியை வச்சு தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்கு. அதை தாண்டி இந்த வணங்கான்றது நம்ம பாலா டைரக்ஷன். ஸோ பாலாவோட டைரக்ஷன் மேலேயும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, அருண் விஜய் மேலேயும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ரெண்டுமே சேர்ந்து ஒர்க் அவுட் ஆகுதா இந்த பொங்கலுக்குன்னு பார்ப்போம். இன்னொன்று இந்த பொங்கலுக்கு கன்ஃபார்ம்டா இந்த படம் வந்துரும்ன்ற நம்பிக்கை ரொம்ப பெருசா இருக்குங்க. ஏன்னா பின்வாங்க வாய்ப்பே இல்லை. அடுத்ததா வருணன் சொல்லிட்டு ஒரு படம், கேப்ரிலா இந்த மருமகன் சொல்லிட்டு சன் டிவியில் ஒரு சீரியல் ஓடிட்டு இருக்கு. அப்புறம் அந்த விஜய் டிவிலாம் நிறைய சின்ன வயசுலேருந்தே நடிச்சிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி அவங்க ஃபோக்கஸ்ல தான் இந்த போஸ்ட் தெரியுது எனக்கு. இந்த படமும் பொங்கலுக்கு வரதா சொல்லி போஸ்ட் மாதிரி, ஆக்சுவலி பொங்கலுக்குன்னு சொல்லவங்க ஜனவரி ரிலீஸ்ன்ற மாதிரி போட்டிருக்காங்க. அதை பொங்கல்ன்ற மாதிரி நம்ம மென்ஷன் பண்ணிக்க வேண்டியதாக இருக்கு. சரி, நம்ம மென்ஷன் பண்றதுல நிறைய இடத்துல அது மென்ஷன் ஆகுது. ஸோ பொங்கலுக்கு வருமோன்ட்டு நானும் ஒரு எதிர்பார்ப்பு. அதனால நம்ம லிஸ்ட் அவுட்லேயும் இந்த படத்துக்கு இடம் பிடிப்பு. அடுத்ததா வா வாத்தியார்னு சொல்லிட்டு கார்த்திக் நடிக்கிற ஒரு படம் இருக்கு. ஆக்சுவலி கார்த்திக்கோட படம் பொங்கலுக்கு வருதா வரலையா, இந்த படம்லாம் ஏன்டா பொங்கல் லிஸ்ட்ல சேர்த்தீங்கன்ற மாதிரி தான் இருக்கு. பட் அரசல் புரசலா சில இடத்துல பொங்கல் ரிலீஸ்னு பார்க்கும்போது இந்த படத்தோட போஸ்ட்டையும் பார்க்குற மாதிரி இருக்கு. ஸோ இதை நான் ஸ்கிப் பண்ணிட்டேன்னு வச்சுக்கலாம். கார்த்திக் ரசிகர்கள் யாராச்சும் ஏன் எங்கால் படம் பொங்கலுக்கு வந்தா நான் கெட்டு போயிட போகுது, நீ ரூமர்ல தானே ஒரு சில படங்களை சொல்லிட்டு இருக்கேன், எங்க படத்தையும் சேர்த்து சொல்லலாம் போயிட்டேன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல போட்டுறக்கூடாதுன்றதுக்கோசம் நம்மளே சேர்த்துறோம். ஸோ அந்த மாதிரி சேர்க்காத நிறைய படங்கள் ஏதாச்சும் மிஸ் பண்றது கூட வாய்ப்பு இருக்கலாம். அதெல்லாம் இருந்தால் நீங்க சேருங்க. அடுத்ததா வீரதீரசூரன். இந்த வீரதீரசூரனுக்கும் ஒரு போஸ்ட் ஒன்று வந்திருக்கு பொங்கல் ரிலீஸ். ஆனால் அது கிளியரா ஃபேன் மீடு மாதிரி தான் தெரியுது. வீரதீரசூரன் வந்து ட்ரைலர்லாம் வந்துட்டாலும் இந்த படம் ஃபுல்லா ரெடி ஆயிடுச்சான்ற மாதிரி தெரியல. ஆக்சுவலி இது ஒரு தாறுமான வேற லெவல் படமா வெறித்தனமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த படத்தெல்லாம் இவ்வளோ அசால்ட்டா இவ்வளோ பெரிய கேப்ல வந்து ஏதோ ஒரு படம் டிராப் ஆனதுனால ரிலீஸ் பண்ணுவான்ற மாதிரியான நினைப்பெல்லாம் எனக்கு கிடையவே கிடையாது. அதனால வீரதீரசூரன்லாம் கூட வந்து ஒரு பக்கா ரூமராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த பொங்கல் ரிலீஸ். அடுத்ததா கடைசியா விடாமுயற்சி. என்னடா கடைசியா விடாமுயற்சி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட்லேருந்தே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த படத்தை நம்ம வந்து எக்ஸ்பெக்டேஷன் அடிப்படையிலாம் படங்களை கவுண்டர் பண்ணிருக்க மாட்டோம், ஆல்ஃபா டேபிள் அடிப்படையில் தான் கவுண்டர் பண்ணிருப்போம். ஏன்னா வீக்லி டாப் 10 பண்ணும்போது நீங்க பெருசா யூகிக்க கூடாது நம்மளோட கவுண்டர் அப்படின்றதுக்கோசம். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த விடாமுயற்சி இதுதாங்க இந்த பொங்கலுக்கே ஒரு மிகப்பெரிய ட்ரம் கார்டாக இருந்து பெரிய வேலையை பார்த்து விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த ஒரு படம் வருதுன்னும் பொழுது நிறைய படங்கள் பின்வாங்குச்சு. இந்த ஒரு படம் வரலன்னொடனே வந்து ஆளாளுக்கு நான் வரேன் நான் வரேன்ட்டு வந்துட்டாங்க. அதை தாண்டி இந்த படம் திருப்பி வந்தால் இந்த படத்தை மதிப்பாங்களா மக்கள்ன்ற அளவுக்கு விடாமுயற்சி டீம் பண்ணிட்டு இருக்கு. ஏன் தான் ஒரு பெரிய படத்தை வச்சுட்டு இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்டெடியான மைண்ட் செட் இல்லாமல் இருக்கிறாங்கன்றது ஒன்றுமே புரியல எனக்கு. எனவே விடாமுயற்சி படம் பொங்கல் ரிலீஸ்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணப்பட்டாலும் இந்த படம் பொங்கலுக்கு நாங்கள் வரமாட்டோம்னு சொல்லிட்டு அதே மாதிரி அவங்க பேக்கும் அடிச்சிட்டாங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் 16 படங்கள் பார்த்துருக்கோம். இந்த படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழ் படங்கள் தான், எல்லாமே தமிழ் படங்கள் தான். இது இல்லாமல் உங்களுக்கு ஹிந்தியில் அப்புறம் தெலுங்குல மற்ற லாங்குவேஜ்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி போன வருஷம் வந்து கொஞ்சம் எதிர்பார்க்குற மாதிரி படங்கள் வந்தாங்கன்னா இந்த வருஷம் பெருசாக இல்லை. கேம் சேஞ்சர் பார்த்தாலும் அது நம்ம சங்கர் படம், ஸோ தமிழ் படமாக தான் பார்க்குறோம். நீங்கள் பாலையா படம் மட்டும் ஒன்று தெலுங்குல வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ லாஸ்ட் இயர் பொங்கலில் மிகப்பெரிய ஹீரோக்கள் படம் எதுவும் வரலனாலும் ஒரு நல்ல ஒரு பொங்கலாக இருந்ததுன்னு சொல்லலாம். ஆனால் இந்த வருஷம் வந்து நம்ம ஜெயம் ரவி, அருண் விஜய் இந்த மாதிரி இன்னும் செகண்டரியான ஒரு பொங்கலாக இருக்குன்றதை தாண்டி நிறைய சின்ன படங்கள் வர பொங்கலா. ஆக்சுவலி இவ்வளோ படங்கள் வந்தாலும் இது பார்க்க போனால் பல வருஷம் பேக்குன்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு 10 படங்கள்லாம் வரலாம் சர்வசாதாரணமாக இருக்கும். அதில் மோஸ்ட் ஆஃபாக படங்கள் வெற்றியாகும். இதை வெளியில நம்ம ஒரு 16 படங்கள் பேசியிருந்தாலும் இல்லை கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு 7-8 படம் வரதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும் தான் தோணுது. பார்ப்போம் இந்த பொங்கலை எந்தெந்த படங்கள்லாம் வந்து அலங்கரிக்குது, அதை தாண்டி இந்த பொங்கலை ஜெயிச்சு என்ன படம்லாம் வெற்றி வாகை சூட்டுதுன்றதை.